ஏட்டி வனஜா, வேமா தண்ணி அடிச்சு அடிச்சு ஊத்து, அக்கா வேமா துவைச்சு முடிச்சிடுறேன். ம் நம்ம துவைக்கிற பார்த்தாலே எவ்வளாச்சும் ஒருத்தி வந்துருவா வலிய வம்பளுக்க, நான் மத வந்தேன் நீ மத வந்தேன் அப்படின்ட்டு. வேமா அடிடி.
சரிக்கா, அடிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், அடிச்சு அடிச்சு ஊத்துறேன், நீ முதல் துவைச்சு முடி. ம் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த பக்கத்து வீட்டு ராஜாத்தி இருக்கா பாரு, அவ பார்த்துட்டு போயிருக்கா. அவ பாட்டுக்கு ரெண்டு மூணு குடத்தை அள்ளிட்டு வந்துருவாக்கா. வேமா நீ துவ, நான் அடிச்சு அடிச்சு ஊத்துறேன்.
ம் அவ கிடக்காடி, அவ பாட்டுக்கு வீட்லயே இருப்பா. யாராவது அக்கம் பக்கத்துல வேலை பாக்குறது தெரிஞ்சிச்சு அப்படியே அவதே நிறைய வேலை பாக்குற மாதிரி பூராத்தையும் அள்ளிட்டு வந்துருவா. ம் சொல்ல முடியாதுடி, அவளும் ஒரு டச்சு துணியை அள்ளிட்டு வந்து நான் துவைக்கணும் இடத்த விடுன்னு சொன்னாலும் சொல்லுவா. அதுக்கு முன்னாடி நம்ம துவைச்சு முடிச்சிடணும்.
ஆமாக்கா, இந்த ராஜாத்திக்கு இதே வேலையா போச்சு. முந்தா நேத்து நம்ம கிரிஜா இப்படிதான் துவைச்சிட்டு இருந்தாளா, அது வரைக்கும் வீட்டுல படுத்து கிடந்தவ அவ துவைக்கிறத பார்த்தோன்னே அவ ஒரு டச் துணி அள்ளிட்டு வந்துட்டா. என்னடி நான் இப்பதான் வந்திருக்கேன் துவைக்கணும்னு சொன்னா வேமா துவ வேமா துவன்னு அவளையே துவைக்க விடலையாம். அவ புலம்பா புலம்பி தள்ளுனா பாத்துக்க. இப்ப வேற பாத்துட்டு போயிருக்கா, என்ன செய்ய காத்து கிடக்காலோ தெரியல. நீ வேமா துவக்கா.
சரிடி சரிடி, நான் வேமா தான் துவைச்சிட்டு இருக்கேன். அவ வந்தானா இன்னைக்கு அவளா இல்ல நம்மளான்னு ஒரு கை பாத்துருவோம். ம்
என்னடி சின்ன பொண்ணு துணி துவைக்கிறியாக்கும்?
இல்லட்டி கல்லுக்கு மசாஜ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னடி துமுறா? ஏடி ராஜாத்தி, பார்த்தா தெரியல துணி துவைக்கிறாங்கன்னு? இதுல கேள்வி வேற கேக்கா. எதுக்குடி இப்ப வந்த?
ஆமாட்டி, துணி துவைக்க தெரிஞ்சே வந்து துணி துவைக்கியான்னு கேட்டான். ம் அறிவு கட்டவன்.
ஏடி இப்ப நான் என்னடி தப்பா கேட்டேன்? துணி துவைக்கான்னு தானடி கேட்டேன். அதுக்கு போய் அக்காவும் தங்கச்சி இப்படி ஏறிட்டு வரீங்க? இவ ரொம்ப நல்லவதே, இல்லைனாலும் உன்னை பத்தி தெரியாது பாரு எங்களுக்கு. இவள்கிட்ட பேசுனதே தப்பு. பேசாம நம்மளும் போய் ஒரு டச் துணி அள்ளிட்டு வருவோம், என்ன பண்ணுதாளுன்னு பாப்போம். ஏக்கா பாத்தியா, சொன்னனா சொன்ன மாதிரியே வந்துட்டு போறா பாரு. இப்ப பாரு, போய் இவளும் ஒரு டச் துணி அள்ளிட்டு வராளா இல்லையா பாரு.
ஏட்டி விடுடி, அவ எத்தனை டச்சு துணியை வேணாலும் அள்ளிட்டு வரட்டும். இன்னைக்கு நான் துணியை மெதுவா துவைச்சு இவளுக்கு வேணும்னே லேட் ஆக்கி விடல பாரு.
ஏட்டி இது என்னடி கொடுமை, நம்ம ரெண்டு குடந்தை கொண்டு வந்திருக்கோம், இவங்க பிடிச்சு பிடிச்சு துணியை துவைச்சுக்கிட்டு இருக்காங்களேடி. நம்ம என்ன பிடிச்சிட்டு வீட்டுக்கு போறது? ஆமாட்டி, இவங்க பிடிச்சு பிடிச்சு ஊத்தி துவைச்சாங்கன்னா என்னைக்கு துவைச்சு முடிக்க, நம்ம என்னைக்கு பிடிக்க? நான் இன்னைக்காவது ஒரு டிவி சீரியல் பார்க்கலாம்னு நினைச்சேன், அதுல மண்ணள்ளி போட்டுட்டாவளேடி. இவங்க என்னைக்கு துவைச்சு முடிக்க? இவ ஒருத்தி எப்ப பாரு சீரியல் சீரியல்ன்ட்டு சீரியல் பைத்தியம். அத்தே வனஜா அத்தே, வாடா ஸ்ருதிமா, என்ன தண்ணி எடுக்க வந்தீங்க? இல்லத்தே, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். இந்த சின்ன வாண்டுக்கு இருக்க வாய் கொழுப்ப பாரு.
ஏட்டி நீ ராணி அக்கா மக தானே? எம்மாடி அவ்வளவு அமைதியான பொம்பளைக்கா இப்படி வாயாடி புள்ளைய?
ம் வாய் அடிக்கலைனா உங்ககிட்ட எல்லாம் பொழைக்க முடியுமா? ஆமா, நீங்க எப்ப தண்ணி எடுத்து முடிப்பீங்க? நாங்க தண்ணி பிடிக்கணும். ஏட்டி ஸ்ருதி அமைதியாருடி.
இங்க பாருடி, உன்னை மாதிரி தொட நடிங்கலாம் என்னால இருக்க முடியாது. எம்பிட்டு நேரம் நிக்கிறது? இவங்க பிடிச்சு பிடிச்சு ஊத்தி துவைச்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம நின்னுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் நைட் ஆகி போகும். நீ வாயை மூடிட்டு இரு, முடிஞ்சா பேச, இல்லைன்னா பேசாம இரு.
அத்தி சரியான வாயாடிதே. இங்க பாருடி, கொஞ்ச நேரம் நில்லு. நாங்க தானே முத வந்தோம், நாங்க பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு விட முடியும். ஆ, வாய் ஓவரா பேசினாப்ல உடனே விட்டுருவோம் நினைப்போ. ஆளை பாரு, இருக்கிறது முக்கா முழம், வாய் மட்டும் ஒன்றரை முழமா.
யார பார்த்து முக்கா முழம் ஒன்றரை முழம்னு இருக்கீங்க? ம், நீங்க மட்டும் கம்மியா இருக்கீங்களோ? ம், ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரலையே, என்ன செய்யறது?
இங்க பாருடி சின்ன வானரம், விட்டா ரொம்ப ஓவரா வாயிருக்க. ம், தண்ணி விட முடியாதுடி, என்ன பண்ணுவையோ பண்ணிக்கோ, போ மத.
ஆமா, இவங்க அப்பா வீட்டு சொத்து இவங்க விட முடியாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு குடம் தானே கொண்டு வந்தீங்க, ரெண்டு குடத்தை பிடிச்சிட்டு வேற ஒழுக்கமா வழி விடுங்க. நாங்க பிடிச்ச பிறகு நீங்க அடுத்து பிடிச்சு பிடிச்சு ஊத்தி துவைங்க, குளிங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, அது எங்களுக்கு தேவையில்லை. இங்க பாருடி, போனா போதும் விட்டா ரொம்ப தான் வாயடிக்க. ரூல்ஸ் பேசுறியா ரூல்ஸ்? நாங்க அடிச்சு பிடிச்சு துவைச்சு முடிச்சிட்டு தாண்டி உனக்கு விடுவோம். என்ன பண்ணுவ? ஆ, என்னடி பண்ண முடியும் உன்னால? பாருங்க, போனா போதும் விட்டா ரொம்ப தான் பேசுறீங்க. ரெண்டு குடம் தானே கொண்டு வந்தீங்க, அதை மட்டும் பிடிச்சிட்டு எங்களுக்கு வழி விடுங்க. நாங்களும் ரெண்டு குடம் தான் வச்சிருக்கோம். ஆளுக்கு ஒரு ஒரு குடம் அடிச்சு கொண்டு போன பிறகு நீங்க அடுத்து அடிச்சு அடிச்சு ஊத்துங்களேன். யார் வேணாம்னா? ஆ, விடவே முடியாதுன்னு சொல்றீங்க. சின்ன பிள்ளைங்க ஏமாத்தி போலான்னு பாக்குறீங்களா? இவ்வளவு இப்படி பேசுதா? ம், எங்கிட்ட பிள்ளைக்கு ரோசம் வந்துருச்சு போல. பேசட்டும் பேசட்டும், அப்பதான் இவ்வளவு தண்ணி விடுவாளுக நமக்கு. என்னடி அக்கா தங்கச்சி சேர்ந்துக்கிட்டு ரொம்ப தான் வாயடிக்கிய? இதுல சின்ன பிள்ளைலாம் சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க மாதிரி அடி பேசுறீங்க? ம், நீங்க பெரியவங்க மாதிரி நடந்துக்கிட்டா தானே நாங்க சின்ன பிள்ளை மாதிரி பேச முடியும்.
அத்தி ராணி மாதிரி அமைதியான பொம்பளைக்கு எப்படி இப்படி வாயாடி பிள்ளைகளா அமைஞ்சிருக்குன்னு தெரியலையே. ம்.
பாருங்க, நாங்க ஃபைனலா கேக்குறோம், தண்ணி விட முடியுமா முடியாதா? அவங்க என்னடி கேட்டுக்கிட்டு? அவங்க வீட்டு சொத்தா இது? ம், ரெண்டு குடம் பிடிக்கவும் அடுத்து குடம் வச்சாலும் எத்தி தள்ளி விடுடி. ஓஹோ, எத்தி தள்ளுவியாம்மா நீ? ம், குடத்துல கை வச்சு பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு. ம், உங்க கூட எல்லாம் பேசி பிரயோஜனமே இல்ல. பொறுங்க, எங்க அம்மையை போய் கூப்பிட்டு வரேன், அதுக்கப்புறம் தெரியும்.
ஏய், என்னடி மாட்டிக்கிட்டு இருக்க? பெரிய உங்க அம்மா பெரிய இவளா? போடி போ, உங்க அம்மாவை கூட்டு வா, யாரையும் கூட்டு வா, எங்களுக்கு என்ன?
வாடி போய் அம்மையை கூப்பிட்டு வருவோம். வந்து இந்த பொம்பளைகளுக்கு இருக்கு வேடிக்கை. எக்கா பாத்தியலாக்கா, இத்தனோட இருந்துகிட்டு என்னம்மா வாயடிக்காளுன்னு?
அம்மாட்டி வனச்சா, சின்ன பிள்ளைய தண்ணி விட சொல்லலாம் நானும் பார்த்தேன். எம்புட்டு வாயடிக்கா, இவளுக்கு தண்ணி விடலாமா? வரட்டும், அவங்க அம்மா வந்தாப்புல பயந்துருவோமா? யார வேணா அவ கூப்பிட்டு வரட்டுமே.
இங்க பாருடி சின்ன பொண்ணு, வேகமா துவைச்சிட்டு எனக்கு வழி விடு, நானும் துவைக்கணும். இப்பதே ஒரு ஏழரை போச்சு, அதுக்குள்ள இன்னொரு ஏழரை வந்துருச்சு. சை ஏட்டி, உனக்கு எம்புட்டு திமிரு இருந்தா என்னைய பார்த்து ஏழரைன்னு சொல்லுவேன். ஏட்டி, இப்பதான் வந்து பாத்துட்டு போனேன். துவைச்சுக்கிட்டு இருக்காளே, கொஞ்ச நேரம் கழிச்சு போகணும் இல்ல? சீ, வம்பளுக்கிறதுக்கே வரா இவ. ஆமா ஆமா, உன் கூட வம்பளுக்கிறதா என் வேலை பாரு. இத பாருடி, ரெண்டு குடத்தை பிடிச்சிட்டு எனக்கு வழி விடு பாத்துக்கோ. நான் இந்த ஒரு வாளி தண்ணி அடிச்சு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். ம், உன் வாயிலெல்லாம் விழுகணும்னு எழுதியா இருக்கு?
பாருடி, அப்படியெல்லாம் விட முடியாது. எதுக்கு ஒரு வாளி ஒரு வாளி தண்ணி பிடிச்சு என்ன உங்க போற அதுக்குள்ள? ம் வச்சுட்டு போ. நாங்க துவைச்சு முடிச்சோடனே சொல்லி விடுறோம், வந்து பிடிச்சிட்டு போ.
ஓஹோ, மகாராணி சொல்றப்ப நாங்க வந்து பிடிக்கணுமா? ஏட்டி இது என்ன உன் வீட்டு சொத்தா? ம் ஆஹா, இனி பேச்சுவார்த்தை ஆகாதடி, செயல்லவே காட்டணும். இங்க பாருடி, இப்ப எதுக்குடி குடத்தை எடுத்த?
ஏடி எவ்வளவு திமிரு இருந்தா என் டச்சை தள்ளி விடுவடி. ம் வாடி வனஜா, இவ்வளவு ஒரு கும்மாங்க துவப்ப இன்னைக்கு. எவ்வளவு திமிரு, குடத்தையும் தள்ளி விட்டு டச்சையும் தள்ளி விட்டா. உடஞ்சு போச்சுன்னா காசு உங்க அப்பனாடி தருவா.
ஏட்டி என்ன கொழுப்பு இருந்தா குடத்தை எடுத்து தள்ளி விடுவடி. ம் என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அடிக்கிறீங்களா? வாங்கடி, இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துருவோம். நீவே அடிக்கிறீங்களாடி? போரு, துவைச்ச துணி அப்புறம் மண்ணுல போட்டு வரேன், திரும்ப உட்காந்து தவ.
திமிரு எடுத்தவளே பூரா துணியும் மண்ணுல தள்ளி விட்டியடி. உனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு. சோ கஷ்டப்பட்டு துவைச்சனடி.
அவகிட்ட போய் பேசிட்டு இருக்கேன், அவளை இழுத்து போடத்தா நாலு கும்மாங்குத்து வைப்போம் ரெண்டு பேரும். அம்மா விடுங்கடி, விடுங்கடி தவஞ்சி. ஐயோ கால்வாயில தள்ளி விட்டாளுகளே, ஐயோ விடுடி. ஆத்தி இவ்வளவு என்ன இப்படி குடுமி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுக? அச்சச்சப்பா, ஒருத்தி மேல ரெண்டு பேர் ஏறி உட்கார்ந்துருக்காளுகளே. ஏட்டி கொஞ்சம் கீழே விழுந்துட்டா என்ன அடிக்கீங்களாடி? ம் இம்மா வீட்ல டபுள் டபுள் சேனல் பாப்போம் பாரு, அது மாதிரியே இருக்குதம்மா. என்னம்மா சண்டை ஓடுறாங்க? அம்மாய் வாமா, அவங்க வாடு சண்டை ஓட்டுக்கே கிடக்கட்டும். இப்பதான் குழாய் ஃப்ரீயா இருக்கு, நம்ம அடிச்சு தூக்கிட்டு போயிருவோம். வேமா வாங்க. நீ சொல்றது கரெக்ட் தானே? இப்பதான் குழாய் ஃப்ரீயா இருக்கு, நம்ம இப்பயே பிடிச்சுக்கிட்டாதே. ஏமா குடத்தை தூக்கி நீ அடியில வை, குழாய் அடியில வை, நான் அடிச்சு வரேன், பிடிச்சு தூக்கிட்டு போயிருவோம். வேமா அடிச்சு விடு. ஆ சிந்தா ஆ சிந்தா. ஏ இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டே வேலை செய்யறதும் அலுப்பு தெரியாம இருக்குதப்பா. என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. அப்படித்தான் அடி அடி. ம் அப்படித்தான் நீ ஒரு குத்து குத்து. ஆ ஏமா எங்க சண்டையை சொல்லுவ? இவங்கள பாரு, எங்களை விட மோசமா சண்டை போடுதாமா. இட்டி வேமா அடிச்சு விடு, தண்ணி நிரப்பி நம்ம கொண்டு போவோம். இவளுக்கு இதே வேலையா போச்சு தினமும். எங்க மம்மி குட் மம்மி, சாமர்த்தியமான பொம்பளை. இந்த அடிச்சு விடுமா. நீ நிறைஞ்சிருச்சுடி, போறேன் குடத்தை மாத்தி வச்சுக்கிறேன். ஏமா நீ இவ்வளவு இந்த ஒரு குடத்தை நிரப்பி கொண்டு வாங்க, நான் அந்த குடத்தை கொண்டுட்டு போறேன். எனக்கு புரிஞ்சிருச்சுடி, சீரியல் ஒண்ணு கயத்தை கட்டி இழுக்குது. சரி போ, முன்னாடி போ. நான் தான் இங்க கண்கொள்ளா காட்சியை லைவாவே பாத்துட்டு இருக்கனே, அப்புறம் எதுக்கு டிவி எல்லாம் பாத்துக்கிட்டு? போ போ. ம் குடம் நிறைஞ்சிருச்சு மம்மி, நீயும் கிளம்பு, நான் தூக்கிட்டு வரேன். ஏட்டி நிறைஞ்சிருச்சுல, தூக்கிட்டு வா, ரெண்டு பேரும் போவோம். எதுக்கு இங்கேயே நிக்க? மம்மி என்ன பேசுற மம்மி? அங்க பாரு, மூணு பேர் உயிரை கொடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாராவது பார்க்காம இருந்தா எப்படி? அவங்க சண்டை போடுறதுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிரும். <laughs> நான் நின்னு பாத்துட்டு வரேன் மம்மி, அவங்க சண்டை எப்ப முடியுதுன்னு பாத்துட்டு வரேன். ம் நீ முன்னாடி போ. அடி கோலப்படுத்தவளே வாடி, அவளுக்கு வேற வேலை இல்ல, உனக்கு வேற வேலை இல்ல. அட இந்த மம்மி இப்படிதான், இவளு சண்டை போட மாட்டா, நம்மளையும் பார்க்க விட மாட்டா. சரி கிளம்புவோம். <laughs> இவளுக்கு சண்டை இன்னும் முடிஞ்சிருக்கா பாரே.